வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை சேவா அறக்கட்டளை நிறுவனர் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, குழுவில் பயணிக்கும் சக தோழிகளுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, இந்த மாத பட்டிமன்றம் சனிக்கிழமை அற்புதமான ஒரு நன்னாளில் அருமையான ஒரு தலைப்பு. இந்த பட்டிமன்றத்திற்கு நடுவராக வரும் ஜோதிட கலையரசி திருமதி டாக்டர் இந்திராணி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, பட்டிமன்றத்தில் தலைப்பு ஜாதகத்தில் அதிகமாக செயல்படுவது யோகமா தோஷமா, யோகமே என்ற அணியில் பேசுகின்றேன். நான் ஒவ்வொரு மனிதரும் பிறக்கும் பொழுது அவரவர் செய்த கர்ம வினைகளின் தொகுப்பால் நல்ல பலன்களையும் தீய பலன்களையும் அனுபவிக்கின்றார்கள். அந்த வழியில் ஒரு தோஷம் என்பது அவ்வாறே முழுமையாக ஒரு தனி மனித ஜாதகத்தில் நின்றுவிட்டால் அந்த மனிதனின் வாழ்க்கை எவ்வாறு மேம்படுத்த முடியும்? எந்த ஒரு தோஷத்திற்கும் ஒரு தீர்வு உண்டு. அதுபோல யோகம் என்பது நமக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் ஆகும். அது ஒரு கிரகங்களின் இணைவு, இரு கிரகங்களின் சேர்க்கை. இதை நாம் ஒரு கிரகம் அதன் பார்வை இவைகளை வைத்து யோகம் என்கின்றோம். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஜாதகத்திலும் தோஷங்கள் பல்லாயிரம் வகையான தோஷங்கள் இருந்தாலும் அதிபல்லாயிரம் வகையான யோகங்களும் உள்ளன. ஒரு ஜாதகத்தில் 2000 தோஷங்கள் இருக்கின்றது என எடுத்துக்கொண்டால் அதை தீர்ப்பதற்கு 4000 வகையான யோகங்கள் உள்ளன. அதை நாம் தெளிவாக பார்த்து ஆராய்ந்து செயல்படுத்த வேண்டும். அதன் அடிப்படையில் இயற்கையில் வலிமை பெற்றவர்கள் புலிப்பாணி ஐயாவின் பாடலுடன் தொடங்குகின்றேன். எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் பணிந்து, திருச்செந்தூர் முருகப்பெருமானின் பாதம் பணிந்து எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். இயற்கை வலிமை பொருந்திய புலிப்பாணி ஐயாவின் பாடலுடன், செய்யும் காரி தனக்கரிதம் செவ்வாய் வலிது, செவ்வாயில் வெய்ய புதனும் வலிவதனை விடவே அரசன் மிக வலியன், துய்ய அரசன் துணில் வெள்ளி வலியன் அவனில் சோமன் மிகும் பைய சசிக்கும் கதிர்வலிது பானவின்பாம் போலவதே. இதன் பொருள் என்னவென்றால், கிரகங்கள் இயற்கையில் பெற்றிருக்கின்ற வலிமையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நாம் இயற்கை நைசர்கிய முறையில் சனி பகவானை விட செவ்வாய் பகவான் பலம் பொருந்தியவராகும். செவ்வாய் பகவானை காட்டிலும் புதன் பகவான் வலுக்கூடியவராவார். புதனை காட்டிலும் குரு பகவான் ஆற்றல் மிக்கவராவார். குரு பகவானை காட்டிலும் சுக்கிர பகவான் சக்தி மிக்கவர். சுக்கிர பகவானை காட்டிலும் சந்திர பகவான் வலிமை மிக்கவர். சந்திர பகவானை காட்டிலும் சூரிய பகவான் வீரியம் மிக்கவர். சூரிய பகவானை காட்டிலும் ராகு பகவான் மிகுந்த வலிமை மிகுந்தவர். ராகு பகவானை விட கேது பகவான் மிகவும் பலம் பொருந்தியவராவார். அப்பொழுது இயற்கை வலிமை என்பதை நைசார்க்கிய அடிப்படையில் கேது பகவானே மிகவும் வலிமை பொருந்தியவராக வருகிறார். இவ்வாறு ஒவ்வொரு கிரகங்களும் அவரவர் வீட்டில் உச்சம், ஆட்சி, நவாம்சத்தில் உச்ச வீட்டில் இருத்தல், சுபர் சேர்க்கை, சுபர் வீட்டுடன் அமர்வு, நட்பு கிரகங்கள் சேர்க்கை, நட்பு கிரக வீடுகள் இருக்கை, நட்பு கிரகம் நவாம்சம் அடைதல், தன் சொந்த வீட்டில் இருத்தல், சொந்த நவாம்சத்தில் நின்றிருத்தல் ஆகிய இவையெல்லாம் ஒரு கிரகத்தை பலப்படுத்தும் அம்சங்களாகும். இவற்றிற்கு இருக்கும் பலன் அது பலத்தை குறைக்காமல் நல்ல பலன்களை கொடுக்கும். இவ்வாறு நாம் எடுத்துக்கொண்டால் தீய கிரகமாக இருந்தாலும் ராகு பகவானின் ராஜயோகம் இது புலிப்பாணி ஐயாவின் பாடலுடன் கூறலாம். ஆமேடாம் எருதுசுரா நண்டு கன்னி ஐந்தாம் இடத்தில் கருணாகம் அமர்ந்து நிற்க பூமேடை தனிலும் ராஜயோகம் போற்றிடுவார் வேறின்னும் புகழாய் கேளே. ஏமாறாதே நான்கு கேந்திரத்தும் இடைவிடாமல் கிரகங்கள் நிற்க தேவுமே பர்வதாம் யோகமாகும் சீமானாகும் குவன் ராஜயோகம் செப்பே. இதன் பொருள் என்னவென்றால், புலிப்பாணி ஐயா ராகு பகவான் கருணாகம் என்னும் ராகு பகவான் மரணக்காரகனாக இருந்தாலும் தந்தை வழி தாத்தா பாட்டியை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த நம்ம ராகு பகவான் மேசம், ரிஷபம், மகரம், கடகம், கன்னி ஆகிய ராசிகளில் ஒன்றில் ராகு இருந்து அந்த ராகுவுக்கு நான்கு கேந்திரங்களிலும் ஒரு கேந்திரம் கூட பாக்கி இல்லாமல் வேறு கிரகங்கள் அமர்ந்தால் அது பர்வத யோகமாகும் என்று கூறுகிறார். இந்த யோகத்தில் பிறந்தவன் பூமஞ்சமத்தில் நித்திரை புரிகின்ற யோகத்தை அனுபவிப்பான். இதை சார்ந்து இதர யோகங்களையும் நுகர்வான், பெரும் தன்வனாக இருப்பான் என கூறியுள்ளார். இந்த ராகுவுக்கு நான்கு கேந்திரங்களின் கிரகங்கள் நின்றிருக்க இந்த யோகத்தில் முக்கியமான நிபந்தனை அப்படி பார்க்கும் பொழுது ராகுவோடு ஏதாவது கிரகம் சேர்ந்து நின்றாலும் கேதுவோடு ஏதாவது கிரகம் சேர்ந்து நின்றாலும் 1 7வது கேந்திர ராகு கேதுகள் நிரப்பிவிட்டனர் என கணக்கிட்டுக் கொள்ளலாம்.
இந்த யோகம் அமைந்த ராகுவானது லக்னத்திலிருந்து நல்ல ஸ்தானங்களில் அமர்ந்துவிட்டால் ராகு திசையில் அந்த ஜாதகரை தூக்கோ தூக்கென்று ஒரே தூக்காக தூக்கி உச்சத்திற்கு கொண்டு சென்று விடும். கனவிலும் கூட எதிர்பாராத அமோகமான நற்பலன்களை நடைபெறும் என்றே சொல்லலாம். வெண்சாமரை யோகம். செப்பிய திரிகோணத்தில் திரிகோணத்தானாதிபதி தப்பரா உச்சமாக தலைத்தோரில் ராஜயோகம் உப்புடன் ரவிபக்கம் இரண்டினும் உயர்கோளுற்றால் அப்படி உபய வெண்சாமரையும் மறையேனே. இதன் பொருள் என்னவென்றால், ஒரு ஜாதக கட்டத்தில் 1, 5, 9 என்னும் திரிகோண அதிபதிகள் ஒருவருக்கொருவர் ஏதாவது ஒரு திரிகோண ஸ்தானங்களில் உச்சம் பெற்று அமைந்திருந்தால் ராஜயோகம் உண்டாகும். சூரியனுக்கு இருபுறமும் சுபகிரகங்கள் அமைந்திருந்தாலும் அந்த ஜாதகன் தன் இருபுறம் வெண்சாமரைகளால் வீசப்பட்ட வேந்தனாக வலம் வருவான் என மூல நூல்கள் குறிப்பிடுகின்றன. எல்லா லக்னங்களுக்கும் ஏதாவது ஒரு திரிகோணாதிபதி உச்சம் பெறுவார். இந்த யோகம் மிக அற்புதமான ஒரு அரிய யோகம் ஆகும். அவர் அற்புதமான பதவியை அடைவார். யோகங்களில் இரண்டு கிரகங்களின் இணைவை, சேர்க்கை, பார்வையை நாம் யோகம் என்கின்றோம். இரண்டு கிரகங்கள் வானில் சஞ்சரிக்கும் பொழுது அதன் இணைவு நாம் யோகம் என்று சொல்கின்றோம். செவ்வாய் பகவானுடன் சந்திர பகவான் சேரும் பொழுது சந்திரமங்கல யோகம். நாம் பஞ்சமகா புருஷ யோகங்களில் செவ்வாய் பகவானுடன் சந்திரனுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் பகவான் இருந்தால் ரூசச யோகமும், சந்திரனுக்கு கேந்திரத்தில் சனி பகவான் இருந்தால் சசா யோகமும், சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு பகவான் இருந்தால் கஜகேசரி யோகமும் குரு சந்திர யோகமும், சந்திரனுக்கு கேந்திரத்தில் புதன் இருந்தால் புத பத்ரா யோகமும், சந்திரனுக்கு கேந்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் மாளவிகா யோகமும் ஏற்படுகின்றது. இந்த யோகங்கள் அந்தந்த தசை புத்தி நடக்கும் பொழுது ஜாதகனை மிக வலிமை பொருந்தியவனாக ஆக்கிவிடும். புத ஆதித்ய யோகம். சூரியனும் புதனும் இணைந்து லக்னத்திற்கு 1, 4, 7, 10 கேந்திரஸ்தானங்களில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் அரசியல் அரசாளும் பதவி உடையவர். 2 டிகிரி படித்து பெயர் புகழ் பேர் புகழ் அடையும் ஜாதகனாக வருவார். புதன் சுக்கிரன் இணைவு மதன கோபால யோகத்தை கொடுக்கும். இவர் கிருஷ்ண பரமாத்மா எவ்வாறு ராதை கோபியர்களுடன் கூட்டமாக வாழ்ந்தாரோ அதுபோல புதன் சுக்கிரன் இணைவு சிறப்பான ஒரு நல்ல நட்பு வட்டாரத்தை ஏற்படுத்தும்.
அதேபோல் சனி பிளஸ் சந்திரன் புணர்வு யோகத்தை ஏற்படுத்தும். தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குரு பிளஸ் சந்திரன் சேர்க்கை, குருச்சந்திர சேர்க்கை மிகுந்த பூமியையும் நல்ல அறிவாற்றலையும் ஏற்படுத்தும். சூரியனும் குருவும் இணைந்திருந்தால் சிவராஜ யோகம் ஏற்படும். ஒரு நாட்டிற்கே ராஜாவாக தலைமை வகிக்கும் பதவியும் மக்கள் மத்தியில் சிறந்த பேச்சாற்றலையும் கொண்டிருப்பார். குருவும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் பிருகு மங்கள யோகம் ஏற்படும். நல்ல அற்புதமான மனைவியும் செல்வாக்குடன் கூடிய மனைவியாகவும் பெயர் புகழும் உரியவராக இருப்பார். குரு பிளஸ் கேது சேர்ந்திருந்தால் கேல யோகம் ஏற்படும். அந்த ஜாதகி பிறப்பிலே தலைமுறை தலைமுறையாக வசதி வாய்ப்புடையவர்களாக இருப்பார்கள். மற்றும் ராகு நின்ற இடத்திற்கு 6, 12 ராகு பகவான் இருந்து கேந்திர திரிகோணத்தில் குரு பகவான் இருந்தால் அஷ்டலட்சுமியால் யோகம் கிடைக்கும். வாழ்க்கையில் இவர்களுக்கு திடீரென யோகங்கள் உண்டாகும். அவரது உபஜயஸ்தானம் கேந்திரம் 1, 4, 7, 10 சுபகிரகம் நின்றிருந்தால் அதை நாம் விஷ்ணு யோகம் என்றும், 1, 5, 9 சுபகிரகங்கள் இருந்தால் மகாலட்சுமி யோகம் என்றும், 3, 6, 10, 11 உபஜயஸ்தானங்களில் கிரகங்கள் நின்றிருந்தால் உபஜய வெற்றி என்றும் சொல்கிறோம். விபரீத ராஜயோகமாகவும் 6, 8, 12 கூடிய அதிபதிகள் யாருடன் கூடி நின்றாலும் அல்லது அவர்கள் ஒருவருக்கொருவர் அவர்கள் வீடுகளில் கலந்து மாறி நின்றாலும் மூவரும் சேர்ந்து நின்றாலும் அந்த 6, 8, 12 விபரீத ராஜயோகத்தை தரவல்லது. 9 + 10 எந்த லக்னமாக இருந்தாலும் 9 + 10ஆம் அதிபதி இருவர் சேர்ந்து எந்த லக்னத்தில் இருந்தாலும் தர்ம கர்மாதிபதி யோகத்தை தர வல்லவர்கள். இவ்வாறு நாம் நிறைய யோகங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். சூரியன், புதன், சந்திரன், சூரியன், குரு இவர்கள் விளையும் புதன் சூரியன் விரும்பி எட்டில் நான்கொன்றில் வளையக்கூடியவன் மன்னனாம் மதியும் கதியும் உடன்கூடி இளையா தன்மகன்மகத்தில் இரண்டில் இருக்க கீர்த்தியுள்ளான் விளைய ரவி பெண்வற்றில் கேடில் ஊரில் அரசே. இதன் பொருள் என்னவென்றால், புதனும் சூரியனும் இணைந்து நன்னிலையில் லக்னத்தில் இருக்க 1, 4, 8 இடங்களில் ஒன்றில் அமைந்திருந்தால் அந்த ஜாதகன் அரசனாவான் என்றும், சந்திரன் சூரியன் இணைந்து 2, 9, 10 ஆகிய இடங்களில் ஒன்றில் வீற்றிருந்தால் அவன் பெரும் புகழுடையவனாவான் என்றும், சூரியனும் குருவும் கூடி லக்னத்திலோ 11ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் வேதகனாவான் என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு நாம் ஒவ்வொரு கிரகங்களின் இணைவிற்கும் நிறைய சாஸ்திர குறிப்புகளை நாம் சொல்லலாம். இவ்வாறு நாம் நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் லக்னம் என்பது உயிர். சூரியனுக்கு இருபுறம் கிரகங்கள் நின்றால் அது ஒரு யோகத்தை கொடுக்கும். நம் உடலாகிய சந்திரனுக்கு இருபுறங்கள் கிரகங்கள் தீய கிரகங்களாக நின்றால் பாபகத்தாரி யோகமும், சந்திரனுக்கு வலப்புறம் கிரகங்கள் ராகு கேதுகளை தவிர வேற கிரகங்கள் நின்றால் அனபா யோகமும், சந்திரனுக்கு 12இல் ராகு கேதுவை தவிர கிரகங்கள் நின்றால் சுனபா யோகமும், சந்திரன் 12, 2இல் 3இலும் கிரகங்கள் இருந்தால் துருதுரா யோகமும் ஏற்படும். ஒவ்வொரு யோகங்களும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கக்கூடியது. சுனபா யோகத்தில் பிறந்தவன் தந்தை வழி சொத்துக்கள் எதுவும் கிட்டாது. சொந்த முயற்சியில் முன்னேறி பூமியை ஆளும் மன்னவனாவான். ஏராளமான செல்வங்களை திரட்டுவான். கௌரவத்துடன் வாழ்ந்திருப்பான். சந்திரனும் செவ்வாயும் இணைந்து லக்னத்திற்கு 7ஆம் வீட்டில் நின்றிருந்தால் சந்திரமங்கல யோகம் ஆகும். இந்த யோகத்தில் பிறந்தவன் பூமியை ஆளும் வேந்தனாவான். சந்திரன் லக்னத்திற்கு, அதாவது சந்திரன் இருக்கின்ற ராசிக்கு கேந்திரத்தில் குரு அமர்ந்திருந்தால் கஜகேசரி யோகமாகும். வளர்பிறை சந்திரனாயிருந்து சந்திரனுக்கு 6, 7, 8ஆம் இடங்களில் சுபகிரகங்கள் பார்வையிட்டால் அந்த இடம் அது ராஜயோகமாகும். அதை ஆதி யோகம் என்றும் கூறலாம். 11 குடையவன் இருந்த வீட்டில் 9ஆம் வீட்டதிபதி சந்திரன் இணைந்து லக்னத்திற்கு 11ஆம் வீட்டில் நின்றிருந்தால் லக்னாதிபதிக்கு கேதரா யோகம் என்று பெயர். இந்த யோகத்தில் பிறந்தவர் பேரிகை, மல்லரி முதலிய வாத்தியங்களுடன் பவனி வருபவர். யானை குதிரைகளை வைத்து பல்ல கப்பல் படை, யானைப்படை என வைத்து ஆளக்கூடிய யோகம் உடையவர். இன்றைய காலகட்டத்திற்கு நிறைய வசதி வாய்ப்புகளும் தங்கம், பொன், மணி ஆபரணங்கள் வைத்து நாடாளும் யோகமுடையவர் என கூறலாம். நாலுக்குடையவன் 1, 5, 9 என்னும் கேந்திர ஸ்ரீகோணாதிபதிகள் எவருடன் சேர்ந்திருந்தாலும் ஒருவருக்கொருவர் பார்க்கின்ற அமைப்பில் இருந்தாலும் அந்த ஜாதகன் தாமரை மலரின் மேல் வீற்றிருக்கின்ற லட்சுமியின் பெயரால் கூறப்படும் லட்சுமி யோகத்தில் பிறந்தவன். ஏராளமான இன்பங்களை நுகர்வான். அனைத்து நலன்களையும் பெற்றிருப்பான். அரசனாகவும் விளங்குவான்.
இவ்வாறு நமக்கு ஒன்று இரண்டல்ல, எந்த வகை யோகங்கள் எடுத்தாலும் நாம் சூரிய சந்திரனை மையமாக வைத்தே பார்க்கப்படுகிறது. ஒரு கிரகத்துடன் ஒரு கிரகம் சேரும் பொழுது அந்த இணைவை நாம் யோகம் என்கின்றோம். இந்த யோகங்கள் எப்பொழுது நமக்கு சரியாக வேலை செய்யும்? ஒரு திசை மற்றும் புத்தி நடக்கும் பொழுது வேலை செய்யும். திசை என்பது ஒரு பேசஞ்சர் ரயில் போன்றது. நேராக சென்று கொண்டிருக்கும் பாதை எங்கும் நிற்காமல் சென்று கொண்டிருக்கும். அப்பொழுது அந்த திசை வேலை செய்யாவிட்டாலும் நடுவில் மற்றொரு ட்ரெயின் நின்று நின்று செல்வது போல அந்தந்த பகுதிக்கு அந்த புத்திநாதன் அந்தந்த புத்தி நடக்கும் காலகட்டங்களில் தன்னுடைய பலன்களை கொடுப்ப தவறுவதில்லை. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால், ஒரு வீட்டிற்கு செல்ல வழி நாம் சந்து பொந்துகளை கடந்து தான் வந்தடைகிறோம். அதுபோல திசைநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன், பிராணன் என 5 வகையாக நாம் பிரிக்கின்றோம். அந்த காலகட்டங்களில் நமக்கு ஜாதகத்தில் இந்த யோகம் கண்டிப்பாக பலன்களை தரும். திசையும் புத்தியும் நடக்கும் பொழுது நாம் கண்டிப்பாக ஜாதகனுக்கு அந்த யோகங்கள் அனைத்தும் பிரபஞ்ச சக்தியின் மூலம் நன்மையை செய்யும், வேலை நடக்கும். எந்த ஒரு கிரகங்களும் தடைகள் செய்யாது. அவரவர் காலகட்டங்களில் பலன்களை கொடுக்க அவர் தவறுவதில்லை. எந்த விதமாக கர்மாவாக இருந்தாலும் நல்ல நேரம் என்று ஆரம்பித்து விட்டால் அது நிற்பதில்லை. அதை இந்த பிரபஞ்ச சக்தி அனைத்து மக்களுக்கும் இந்த யோகத்தை சொல்லும் நேரம் இந்த பிரபஞ்ச சக்தி நாயகியாக அங்காள பரமேஸ்வரி தாயார் அருளால் அனைவருக்கும் சகல நலன்களும் வளமும் உண்டாகும் என வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன். எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை நிறுவனர் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு நான் ஜோதிட சிம்மம், ஜோதிட புகழ், ஜோதிட கலையரசி டாக்டர் பி ராஜாத்தி அவர்கள் MA astro PhD பேசுகின்றேன். தொடர்புக்கு எனது செல் நம்பர் 9790640171. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை. நற்பவி உண்டாகட்டும்.